அது எப்படிப்பட்ட பேனா தெரியுமா அப்படின்னு. நான் அது எப்படிப்பட்ட பேனான்னு அடிக்கி பேசணும்னு வச்சுக்க, வெளியில தலை காட்ட முடியாது. Be careful, be careful. அது கொஞ்சம் நெஞ்ச கொடுமையை செஞ்ச பேனா இல்ல, பார்த்து பேசணும். ஐயே உடப்பியா சீமான்? உடப்பேன். இப்படி ஓயாம கேட்டா முதல்ல உன் மண்டை உடப்பேன். ஆக அந்த வகையிலே இந்த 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 கூட்டத்தின் வாயிலாக நான் வலியுறுத்த விரும்புவது என்னவென்றால், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைத்த எங்களுக்கே உங்கள் வாக்குகளை தந்து நாட்டை நாசமாக்க விடாமல் ஓட்டை விவசாய சின்னத்திலே போட்டு நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூறி பூரா இந்திக்காரன் இருக்கு. நீ இந்திக்காரன் அடிக்கிறதானே நீ பாக்குற, தமிழர்கள் நாங்க திருப்பி அடிக்கிற காலத்தை நீ பாப்பா. அப்ப எப்படி இருக்குன்னு பாரு, எப்படி இருக்குன்னு பாரு. எதுக்குன்னா எல்லாரும் உணரட்டும்னு இப்படி கை கட்டி நிக்கிறாங்கன்னு. வலிக்குதா? நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும். இப்ப பாதிக்குது, புரியுது. இந்த மாதிரி இந்த மாதிரி இளைய பிள்ளைகள் கூடுற கூட்டத்தை இந்த கட்சியில எங்க காட்டுவாங்க? காட்டு. அதிக இளைஞர்களை கொண்ட அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் சிந்திக்கணும். குடிக்க வச்சு குடியை கெடுத்த கூட்டத்திற்கு ஓட்டா, கொடியை பிடித்து நம் இனத்தின் மானத்தை காப்பாற்ற காப்பாற்றிய கொடிகாத்த குமரனின் கூட்டத்திற்கு ஓட்டா என்பதை என் அன்பு மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். பதிமூணு ஆண்டுகளா கத்துறேன். முத முதல்ல என்ன சத்தத்துல ஆரம்பிச்சோன்னா அதே சத்தம் இன்னும் குறையல. என்னை கேக்குறான் என்னை கேக்குறான் மூணு மணி நேரம் பேசுறான், ஏன் சட்டையெல்லாம் வேர்த்து கொட்டுதே, ஒரு மடக்கு தண்ணி குடிக்க மாட்டான்னு. தம்பி, இது உடல் வலிமையில் பேசுவது அல்ல, உள்ளத்தில் தேங்கி இருக்கிற வெறியை திரட்டி பேசுவது. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு பேசிட்டனா செஞ்சி மஸ்தான் ஒருத்தர் இருக்கிறாரு, கோயில் கோயிலா தேர் இழுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு அதிகமா இருக்கு, அங்க அது அதிமுக போட மாட்டாங்க, அது சீமானுக்கு போட்டுருவாங்க. அப்ப வந்து என்ன செய்யுது, படபட போறது. நேரம் வந்து இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக அரசு ஒரு ஆலோசனை குழு போட்டிருக்கிறது, அது விரைவில் நல்ல செய்தி வரும். என் தம்பி அபுதாயிர் மாதிரி எல்லாரும் செத்த பிறகு வருமா? எப்ப வரும்? ஊர் ஊரா போராட்டம் பண்ணிட்டு இருந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யுங்க விடுதலை செய்யுங்கன்ட்டு அங்க மேலப்பாளையத்துக்கும் ராமநாதத்துக்கும் போறதுக்குள்ள தடை போட்டீங்க. அப்ப ஆதிநாராயணன் தலைமையில ஒரு கமிஷனை போட்டீங்க, ஒரு குழுவை போட்டீங்க. ஒரு ஆளை தான் போட்டிருக்கீங்க, இன்னும் குழு போடல. அது என்ன நடக்குது? இருக்கிற சிறைவாசிகள் வீடுகளில் போய் விசாரிக்க வேண்டியதானே, அவன் எவ்வளவு கண்ணீரும் கவலையும் தோய்ந்திருக்கிறான்னு. எங்க அப்பா அஸ்லாம் பாசா எண்பத்தி ரெண்டு வயசாயிருச்சு, சிறை விடுப்புல வெளியில வந்தோடனே நான் அழைச்சு பேசுறாரு, மகனே எண்பத்தி ரெண்டு வயசாயிருச்சு அப்பாவுக்கு, இனிமே நான் என்னடா பண்ண முடியும், இருக்கிற கடைசி காலத்தை பேரம்பேத்திலோட இருந்து சந்தோஷமா இருந்துட்டு செத்து போறேன்டா, ஏதாவது பேசுறான்றாரு. பேசி பார்த்தேன், கடிதம் எழுதி பார்த்தேன், அறிக்கை கொடுத்து பார்த்தேன், ஒன்னும் நகரல. உங்க மகனிடத்தில் அதிகாரம் இருந்திருந்தால் சிறை கதவு திறந்து பல ஆண்டுகள் ஆயிருந்திருக்கும்.
நீங்க பயப்படுவீர்கள். ஏழு தமிழர் விடுதலை, ராஜீவ் கொலை குற்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ஏழு தமிழர் விடுதலையில் காங்கிரசுக்கு பயம். இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் பாரதிய ஜனதாவுக்கு பயம். எனக்கு எவனை பார்த்தும் பயம் கிடையாது, நினைக்கிறதை செய்வேன். அதான் ஏங்க நீ நீ கத்தி பாரு, ஐயோ அவர் ஓட்டு போட மாட்டாரு, போடாத போடாத போ, இந்த மாதிரிலாம் பேசுனா சீமான் உங்களுக்கு எப்படி ஓட்டு விழும்? என் கருத்தை ஏற்காதவன் எனக்கு ஓட்டு போட தேவையில்லை. என் கருத்தில் உடன்பட்டவன் என் உடன் நின்றால் போதும். எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? எல்லார் வீட்லயும் ரைடை போடுறானே. இந்த பிபிசி ஆவணப்படத்தை திரட்டி அவன் எடுத்து விட்டான்ட்டு அது டெல்லியிலையும் மும்பையிலையும் அந்த அலுவலகத்துல ரைடு. ஏதோ ஐயா மோடியால முடிஞ்சது மிரட்டி பாக்குறாரு. நான் கூட தான் பேசுறேன், நான் கூட தான் திரையிட்டேன். என் வீட்டில் ஒரு ரைடை போடுங்களேன், போடுங்களேன் பார்ப்போம், போடு. அப்படி மிரட்டி உருட்டி பண்றது. விடுதலை பெற்ற இந்த நாட்டை ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு பிச்சைக்கார நாடா மாத்துனது அந்த காங்கிரஸ், இந்த கை தான். இந்த சிஏஏ யார் கொண்டு வந்தது? இந்த என்ஆர்சியை கொண்டு வந்தது யாரு? இந்த ஜிஎஸ்டி இந்த கொடும் வரியை கொண்டு வந்தது யாரு? இவர்கள் தான், இவர்கள் தான். கூட நின்று கும்மி அடிச்சது யாரு? இவர்கள் தான். யாரு? பேனா கம்பெனி தான். பேனா கம்பெனி தான். நீங்கள் அதிகாரத்திமிரிலே ஆட்டத்தை போட்டு நீங்க அங்க வந்து வச்சேன்னு வச்சுக்க, இதே அதிகாரம் எனக்கு வரும் வரும். என் மொழிக்காக என் முன்னோர்கள் செத்தது உண்மை என்றால், அவன் வெட்ட மூச்சு காற்று இந்த காற்றிலே உலாவது உண்மை என்றால், என் இனம் செத்துவிடக்கூடாது என்று பலாயிரக்கணக்கான மாவீரர்கள் இன்னுயிரை ஈகம் செய்தது உண்மை என்றால், அவர்கள் விட்ட மூச்சு காற்று இந்த காற்றிலே உழவுவது உண்மை என்றால், அதை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள், சத்தியத்தின் பிள்ளைகள் உறுதியாக ஒரு நாள் வெல்லுவோம். இந்த அதிகாரம் எனக்கு வரும். அன்னைக்கு பாரு, எந்த அடையாளமும் என் இணையாளத்தை தவிர எது இங்க இருக்கு பேர் தெரிஞ்சிருவேன். வஉசிக்கு தெரு, இவர்களுக்கு நகர். கலைஞர் கருணாநிதி நகர், ஜே ஜே நகர், எம்ஜிஆர் நகர், எங்களுக்கு வஉசி தெரு. இரு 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 பொறு, கொஞ்சம் இரு. I am back. வர்ற வர்ற இரு வர்ற இரு வர்ற இரு. இதை வேற கர்மம் பார்த்துக்கிட்டே பேசணும், இல்லைன்னா அது வேற போட்டு அதுக்கு அதுக்கு ஒரு வழக்கை போட்டு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெரியாது. மீனவரை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியா. கடற்கரையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டேன். என் மீனவனை நீ அடிச்சேன்னா உன் மாணவனை அடிப்பேன்ட்டேன். அதுக்கு என்னை உள்ளதுக்கு போட்டார். ஆறு மாதம் சிறையில் இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன். அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருச்சு. அது ரெண்டாயிரத்தி பத்துல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபதுல பத்து வருஷம் கழிச்சு ஒரு அலைப்பானை வருது. அலைப்பானை அது வந்து அதான் சமன் அழைப்பானை வருது. நான் வாசலில் உட்காந்து தம்பி முடி வெட்டிட்டு இருக்கான். வந்தோடனே ரெண்டு காவலர்கள், என்னப்பா அண்ணே என்ன சொல்லுங்க அண்ணே, ஒரு அழைப்பானை என்ன அழைப்பானைன்னு அவர் சொல்லலை, சம்மன் எதுக்குண்ணே? அண்ணா அது ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த கடற்கரையில் பேசுனீங்கல்லண்ணே, அந்த மாவட்ட ஆட்சியர் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கூட பேசிட்டீங்கண்ணே. ஏய் இதை கண்டுபிடிக்க பத்து வருஷம் ஆச்சாடா உங்களுக்கு? பத்து நிமிஷம் கூட பேசிட்டேன்னு ஒரு வழக்குங்க. அப்ப நீதிமன்றத்தில் நின்ன நின்னு அவர் கேட்கிறாரு, அதுக்கு இன்னொரு வழக்கு, அது என்ன வழக்குன்னு தெரியல, உங்க மேல போடப்பட்டிருக்க வழக்கு என்னன்னு தெரியுமான்னு நீதியரசர் கேட்டாரு. அவர் வந்து என் மேல அவருக்கு அன்பு இருந்திருக்கு. எப்படின்னு கேளுங்க. வணக்கம் வாங்க, உங்களுக்கு அழைப்பானை வந்ததா அப்படின்னாரு. சரி நம்ம ஆளு அது கூட தெரியாம இருப்போம். வரலைங்க ஐயா அப்படின்னா. வரலையா? எங்க என்ன வழக்குன்னே சொல்லாம கூட்டி கொண்டு வந்தவரை நீட்டி வச்சிருக்கீங்க? இல்லைங்க சார், இந்த பண்ணி பண்ணி சார். சரி வந்துட்டீங்க, பத்து நிமிஷம் இருங்க, அது அழைப்பானை கொடுத்தோன்னு கையெழுத்து போட்டு நீங்க போங்க, அப்புறம் வழக்கை உங்க வழக்கறிஞர்களை வச்சு பாத்துக்கிறீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரையும் திட்டுறீங்களே, இவங்களை ஒரு விதத்தை திட்டி விட மாட்டீங்களா? அதான் அந்த மாதிரி பத்து நிமிஷம் கூட பேசிட்டோம்னு கொண்டாந்து பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பதுல கூட கொண்டாந்து காட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. பேசிட்டீங்க, சும்மா போட்டு குழம்பிக்கிறாதீங்க. அவன் சிறுபான்மைனா ஆக சிறுபான்மை ஐயா கருணாநிதி ஒரு குடும்பம் தான். ஆக சிறுபான்மை இந்த நிலத்துல அம்மையார் ஜெயலலிதா தான். ஆக சிறுபான்மை ஐயா எம்ஜிஆர் தான். அவர்களெல்லாம் நம்மை சிறுபான்மைன்னு நீங்க நம்பிட்டீங்க. தைரியமா இருக்கணும், துணிவா இருக்கணும். மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்கிறான் சீன புரட்சியாளர் மாசேதுங். என் மக்களுக்கென்று ஒரு படை உருவாகி விட்டது, நாம் தமிழர் என்கிற புரட்சிகர அரசியல் படை. எவனும் என் இன மக்களை தொட முடியாது. உரிமையோடு கேட்கிறேன், உங்க பிள்ளைகள் எங்களுக்கு விவசாய சின்னத்தில் என் தங்கச்சி மேனகாவுக்கு நவநீதனுக்கு போட்டு வெள்ள விட்டுருங்க.